நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் இருக்கார். அவருக்கு கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் ஆகுது, குழந்தைகளே இல்லை. ஊரில் இருக்கிற ஒரு பெரியவரை போய் பார்க்குறாரு. அவர்கிட்ட பார்த்து இந்த மாதிரி கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுங்கய்யா, குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொல்கிறாரு, உனக்கு இறைவன் மேலே நம்பிக்கை இல்லை, மத பற்று இல்லை, அதனால் இறைவன் மேலே நம்பிக்கை வை, கண்டிப்பாக உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த நபர் டெய்லியும் கோயிலுக்கு போகிறாரு, இறைவன் மேலே நம்பிக்கை வைக்கிறாரு. அடுத்த வருஷமே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ஒரு ரெண்டு வருஷம் கழித்து மறுபடியும் அந்த பெரியவரை போய் பார்க்குறாரு. பெரியவர் கேட்குறாரு, எப்படி இருக்குது குழந்தை, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு. சரி, இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு ஒரு ஆண் குழந்தை பிறந்துருச்சு, அடுத்த ஒரு நம்பிக்கை வை, பெண் குழந்தை அடுத்தது வேணும்னு சொல்லிட்டு அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லி அனுப்புகிறார். அதுக்கப்புறமே இவர் வந்து டெய்லியும் கோயிலுக்கு போகிறாரு. ஒரு நாலு அஞ்சு வருஷம் கடந்து போயிடுச்சு, குழந்தைய பிறக்கல. ஒரு நாள் இந்த பெரியவர் அந்த நபரை தேடி போய் கேட்குறாரு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சாமி நீங்கள் அந்த நம்பிக்கையெல்லாம் எனக்கு போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப அலட்சியமான பதில் சொல்கிறாரு. அப்போ அந்த பெரியவர் சொல்கிறாரு, நீ இறைவன் மேலே நம்பிக்கை வச்சு நல்லதை நடந்த உடனே அந்த நம்பிக்கை உனக்கு நல்ல விதமாக இருந்தது. அதே அந்த நம்பிக்கை கொஞ்சம் தள்ளி போகும் பொழுது உனக்குள்ளே இருந்த நம்பிக்கை அவநம்பிக்கையாக மாறிடுச்சு. அதனால் எப்பயுமே நம்பிக்கை அப்படின்றது உன் மனதுக்கு உள்ளார இருக்கணும். காலம் கடந்தாலும் அந்த நம்பிக்கை உனக்கு கண்டிப்பாக வெற்றியை தரும் அப்படின்ற மாதிரி அந்த பெரியவர் சொல்கிறாரு. இதன் மூலிமா நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நாம் ஒரு நிறுவனத்திலே ஆகட்டும் அல்லது ஒரு நபர் மீதாகட்டும் வைக்கக்கூடிய நம்பிக்கை நிறுவனத்திலிருந்தோ அந்த நபர் மூலமாகவோ நமக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைச்சா அதை நம்ம நம்பிக்கைன்னு எடுத்துக்கிறோம். அதுவே அந்த நிறுவனத்திலேருந்து பெனிஃபிட் கிடைக்கும்போது கொஞ்சம் தள்ளி போனாவோ அந்த நபர் இடத்துல இருந்து நம்மளுக்கு தேவையான உதவிகளோ கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அதை நம்ம அவநம்பிக்கை எடுத்துக்கிறோம். முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. எண்ணங்கள் நல்லதாக இருப்பின் அதனால் நடக்கக்கூடிய செயல்கள் நல்லதாக இருக்கும். myv3adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து நிறுவனத்துக்கு சப்போர்ட்டாகவும் கிடையாது, நிறுவனத்துக்கு ஜால்ரா அடிக்கவும் கிடையாது. அதே போல் உறுப்பினர்களாகிய நமக்கும் சரி உங்களுக்கும் சரி சப்பக்கட்டு கட்டுறதுக்காகவோ அல்லது உங்களை சமாதானப்படுத்துறதுக்காகவோ இந்த வீடியோ கிடையாது. உறுப்பினர்களாகிய நமக்கு ஒரு புரிதல் வேணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. myv three adsல ஜாயின் பண்ணியிருக்கிற எல்லா மக்களும் ஒரு இக்கட்டான சூழலில் இப்போ இருக்கிறோம். பணம் வரல, எம்டி வந்து சரணடைஞ்சிட்டாரு, எப்போ வெளியில் வருவார், நம்மளுக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரியான பல வகையான கேள்விகளோடு நாம் இப்போ இருக்கிறோம். நம்ம நிறுவனத்தில் ஜாயின் பண்ணும்போது நம்பிக்கையோடு ஜாயின் பண்ணோம். கட்டாயம் நாம் பர்ச்சேஸ் பண்ண தொகை கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும், நமக்கு முன்னாடி இருந்த நம்மளுடைய அப்ளைனெல்லாம் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கை வச்சு ஜாயின் பண்ணோம். பட் அந்த நம்பிக்கையில் இப்போ ஒரு சின்ன தோய்வு வந்திருக்கு. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்றத நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம பல வகையான கேள்விகளோடு இருக்கும் பொழுது இந்த சூழலை பயன்படுத்தி சில மர்ம நபர்கள் நம்ம நிறுவனத்துக்கு எதிராக சில செயல்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வராங்க. நீங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நிறைய மர்ம நபர்கள் ஆடியோக்கள் மூலிமா, ஃபோன் கால் மூலிமாலாம், வாட்ஸ்அப் மூலிமா நிறைய செய்திகளெல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யூடியூப் சேனலை வச்சுருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி, நீ myv3adsஐ பற்றி தப்பாக போடு, நான் உனக்கு ஒரு ஃபண்டு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபோனில் ஃபோன் பண்ணி நீ வந்து நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடு, நிறுவனம் அவ்வளோதான் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, பண்ணிடுவாங்க, நாங்கள் உங்களுக்கு அந்த பணத்தை வாங்கி தரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நாம் தான் போய் நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியிருக்கிறோம், நம்ம தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம தொகையை வந்து கொடுக்கணுன்னா நிறுவனம் தானே நமக்கு கொடுக்கணும். இவங்க யார் நம்ம பணத்தை வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு? நம்மெல்லாம் போய் இவங்கக்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே கம்ப்ளைண்ட்டை வாங்கி இந்த பக்கம் வச்சுக்கிட்டு உடனே இந்த பக்கம் இருந்து பணத்தை எடுத்து கொடுத்துருவாங்களா? இது எப்படி சாத்தியம்? ஒருவேளை myv3ads இருந்து பணத்தெல்லாம் இவங்க வாங்கி வச்சுருக்காங்களோ, இத்தனாயிரம் மக்கள் இத்தனை லட்சம் மக்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் அந்த பணத்தெல்லாம் இவங்க வாங்கி வச்சுக்கிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே பணம் எடுத்து கொடுத்துருவாங்களா அப்படின்றது நம்ம எல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயம். நிறுவனம் வந்து பணம் கொடுக்கலன்னு சொல்லவே கிடையாது. நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு தான் எம்டி இது வரைக்கும் சொல்லியிருக்காரு. அதில் சின்ன ஒரு காலதாமதம் இந்த வழக்கு சார்ந்த விஷயங்களினால அதனால் தள்ளி போயிட்டுருக்குது, அவ்வளோதானே தவிர அவர் கொடுக்கலன்னு சொன்னால் தானே நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு. கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. உங்கள் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை நான் கட்டாயம் திருப்பி தருவேன் நூறு சதவீதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த மர்மமான நபர்கள்லாம் எதன் அடிப்படையில் இந்த மாதிரியெல்லாம் உறுப்பினர்கள்கிட்ட வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ அதில் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது அப்படின்றது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து கம்பெனியில் வந்து பணம் இல்லை, அவர் ஏமாற்றிட்டு ஓடிடுவார், கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இப்படின்ற தகவலுக்கெல்லாம் வந்து ஒரு விடை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் எம்டி வந்து சரணடைஞ்சிருக்கிறார். இப்போ நாமளே கேட்கலாம், ஒருவேளை உண்மையாலுமே பணம் இல்லையா, இவர் ஏமாற்றிட்டு ஓடிடுவாரா அப்படின்னு. ஸோ இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் விடை தரும் விதமாக அவர் சரணடைஞ்சிருக்காரு. நம்ம மனசுக்குள்ளே எழக்கூடிய அத்தனை கேள்விகளுக்கும் அங்கே எம்டி வந்து பதில் சொல்லி ஆகணும். இப்போ அவர் வந்து நிறுவனத்தை ரன் பண்ணிக்கிட்டே இருந்து நமக்கு பேமெண்ட் போடுறது இந்த நாலு மாதம் இழுக்கடிச்சிருந்தார் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம எல்லாருமே இவங்க எதோ ஏமாத்துறாங்க, ஃப்ராடு பண்ணுறாங்கப்பா அப்படின்னு தாராளமாக நம்ம நினைக்கலாம். பட்டு மார்ச் மாதம் பேமெண்ட் ஸ்டாப் பண்ணதுலேருந்து ஒவ்வொரு காரணமாக தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது பேமெண்ட்டு. கடைசியில் இப்போ இந்த வழக்கை வந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு மாற்றினதுக்கப்புறம், பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றுனதுக்கப்புறம் சில இக்கட்டான சூழல் அவருக்கு வந்ததுனால அவருக்கு பெயில் கிடைக்கல, இந்த பேமெண்ட் போட்டதில் சில இஷ்யூஸ் வந்துருச்சு. இதுதான் காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம மனதினுடைய எல்லா கேள்விகளுக்கும் அவர் கட்டாயங்க பதில் சொல்லி ஆகணும். கோர்ட்டு தான் வந்து முடிவு பண்ணி சொல்லணும், நிறுவனம் இது வரைக்கும் பேமெண்ட் கொடுத்துச்சா கொடுக்கலையா, இனிமேட்டு கொடுக்குமா, அவங்க அக்கௌண்ட்டில் பணம் இருக்கா இல்லையா, எம்டி அவர்கள் உண்மையாலுமே ஏமாற்று வேலை தான் செஞ்சுருக்காரா, ஜிஎஸ்டி கட்டியிருக்காரா கட்டலையா அப்படின்ற எல்லா கேள்விகளையும் கேட்டு அவங்க தான் ஒரு முடிவு நம்மளுக்கு வெளியிடணும். அதுக்கு முன்னாடி பல நபர்கள் எதிர்மறையான கருத்துக்களெல்லாம் போடுறத நம்ம போய் பார்த்துட்டு நாம் எதுக்கு டென்ஷன் அடையணும்? இப்போ நம்மள பல பேராக அதான் நினைக்கிறாங்க, கம்பெனி ஏமாத்திருச்சு, இப்போ பணத்தெல்லாம் சுருட்டி வச்சுட்டு இவர் போய் தானாக போய் சரண் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரி சில கேள்விகளோட இருப்பீங்க. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போயிடுச்சு, அவர் இப்போ கஸ்டடியில் தான் இருக்கார், நீதிமன்ற காவலில். ஸோ அங்கே கண்டிப்பாக விசாரிப்பாங்க, அவர் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் பண்ணார், இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, எப்படி இவருக்கு இந்த கம்பெனிக்கு வருமானம் வருது, எப்படி இவ்வளோ நாள் கொடுத்தாரு, இனிமேல் எப்படி கொடுக்க போகிறாரு அப்படின்றத அனைத்து கேள்விகளையும் கண்டிப்பாக அங்கே விசாரிக்காமல் விடவே மாட்டாங்க. அப்போ அங்கேருந்து தான் நம்மளுக்கு முடிவு கிடைக்கணும், உண்மையான கம்பெனியா இல்லை உண்மை இல்லாத கம்பெனியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக நாம் அந்த காலை வரையறை வரைக்கும் கண்டிப்பாக நம்ம பொறுத்து தான் ஆகணும். இன்னும் எட்டு நாளோ பத்து நாளோ அல்லது ஒரு மாதம் கூட ஆகட்டுமே, நம்மளுடைய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் அங்கே போய் முன் வச்சுட்டோம், எம்டி போயிட்டு அங்கே இருக்கார். ஸோ அது வரைக்கும் நாம் அந்த முடிவை எதிர்பார்த்து தான் இருக்கணுமே தவிர, இந்த மர்ம நபர்கள் நம்மளை கம்ப்ளைண்ட் கொடுக்க கூப்பிட்றது, அதுக்கப்புறமா யூ யூடியூப்பில் தப்பாக வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் நீங்கள் யாருமே பார்த்து யாருமே பதட்டம் அடைய வேண்டாம். நம்மளுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னாலையும் கோர்ட்டு ஒரு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் தான் அரசாங்கம் தான் அதை முடிவு செய்யணும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ற மாதிரி அவங்க தான் முடிவு சொல்லணுமே தவிர, இந்த மாதிரியான சில மர்மமான நபர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு யாரும் தயவு செய்து பதட்டம் அடைய வேண்டாம். நம்மளுடைய பயத்தை பயன்படுத்தி தான் அவங்க வந்து ஒவ்வொரு செயலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் மேலே இருக்கிற பயம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஊர் கட்டுப்பாட்டோடு இருக்கும். அந்த வில்லன் மேலே இருக்கிற பயம் போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அந்த ஊர் சந்தோஷமாக இருக்கும், ஜாலியாக இருப்பாங்க. அந்த வில்லன் வந்து அப்படி தான் அந்த மக்களை பயப்படுத்தி வச்சுருப்பான். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு ஹீரோ வருவார் இல்லையா? அந்த மாதிரி தான் இப்போ myv3adsக்கிற நபர்கள் எல்லாருமே வந்து சில மர்மமான நபர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு பயமாக இருக்குது, நம்ம பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக இறை நம்பிக்கையோடு இருங்க. அதுக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் கட்டாயம் நம்மளுக்கு என்றாவது ஒரு நாள் கட்டாயம் கிடைக்கும். அது வெகு தூரத்தில் பக்கமாக தான் இருக்குது. சம்பந்தப்பட்ட நபர் சரணடைஞ்சிருக்கிறார். அவர்கிட்ட ஏதாச்சும் குற்றங்கள் இருந்தால் அவர் கண்டிப்பாக ஓடி ஒளிஞ்சிருக்கணும். பெயில் வாங்குறதுக்கு முயற்சியை பண்ணியிருக்கக்கூடாது. அவர்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆதாரங்களும் உண்மையாக இருக்குது. அதனால தான் தானாக முன் வந்து போயிருக்காரு. என்ன கேள்வினாலும் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நான் செஞ்சதில் ஏதாச்சும் தவறு இருந்தால் சொல்லுங்கள், அதை நான் திருத்திட்டு மறுபடியும் சரியாக செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் போயிருக்கார். அதனால் நம்ம பயத்தை பயன்படுத்தி மற்றவங்க, பெரியவங்க ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, மற்றவங்களுடைய பசிக்கு நம்ம ஊறுகாயாக மாறிடவே கூடாது. நாம் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பணத்தை வந்து கொடுக்கணும் அப்படின்னா அதை எங்கேருந்து கொடுக்கணுன்னா myv3adsலேருந்து தான் நமக்கு கொடுக்கணும். நம்ம எங்கே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலையும், இப்போ நாளைக்கு கோர்ட்டே ஒரு தீர்ப்பு சொன்னாலையும் அது எங்கேருந்து எடுக்கணும்? myv3ads அக்கௌண்ட்டில் தான் எடுக்கணும். நம்மளுக்கு கம்ப்ளைண்ட் கொடுங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுற நபர்கள்லாம் யாரும் பணம் தர மாட்டாங்க. அதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். நம்ம அவசரமாக ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா அதனால் வரக்கூடிய காலதாமதம் நம்மளை தான் பாதிக்குமே தவிர நம்மளுக்கு ஆப்போசிட்டில் கூப்பிடக்கூடிய நபர்கள் எதுக்குமே வரமாட்டாங்க. அவங்களுக்கு எது நடந்தாலையும் சந்தோஷம்தான். ஏன்னா அவங்க வந்து நிறுவனத்தை மூடணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கிறாங்க. நாம் பணத்தை போட்டுட்டு வருமா வராதா, நிறுவனம் நடந்தால் தானே நம்மளுக்கு பணம் வரும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும். நாமளே போய் நிறுவனத்துக்கு எதிராக மாறணும் அப்படின்னு சொன்னால் எதிர்த்தரப்பு எப்படி இருப்பாங்க? பரவாயில்லடா அவங்க உறுப்பினர்களாக வந்துட்டாங்க, போட்டு தாக்கு அப்படின்ற மாதிரி ஏடா கூடமே ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் வருத்தப்படுறத நாம தான். அதே மாதிரி இந்த பிரச்சனையை புதிய நபர்களாகட்டும் பழைய நபர்களாகட்டும் கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணும். கஷ்டத்துக்கு தகுந்த மாதிரி சில இக்கட்டான சூழல்லாம் இருக்கும். அதனால் இந்த எம்டி அவர்கள் வெளியில் வந்து நமக்கு உண்டான பேமெண்ட் சார்ந்த விஷயங்களை சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். அது வரைக்கும் இந்த மர்ம நபர்கள் ஃபோன் போட்டு பேசினாலும் சரி, அல்லது WhatsAppல் மெசேஜ் அனுப்பினாலும் சரி, அல்லது நேரடியாக வந்து உங்களை பார்த்து பேசினாலும் சரி, என் நிறுவனத்து மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க, சரிங்களா? நான் பார்த்துக்கிறேன், நான் தான் பே பண்ணியிருக்கிறேன். வரும்போது அது எனக்கு வரும். நான் உழைச்சி சம்பாதிச்சு போனால் எனக்கு கண்டிப்பாக வரும். எனக்கு கம்பெனி மேலே நம்பிக்கை இருக்குது, ஆண்டவன் மேலே நம்பிக்கை இருக்குது. நான் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யலை, கண்டிப்பாக என் பணம் வரும். உங்கள் வேலை என்னவோ நீங்கள் பாருங்கள் அப்படின்றத நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதுமானது. இன்னொரு கதை கூட உங்களுக்கு சொல்லலாம்.
ஒரு ஊரில் வந்து மழை நிறைய பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ வந்து ஊர் மக்கள் எல்லாரும் வந்து வீடெல்லாம் இடிஞ்சு விழுந்துரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பொதுவில் இருக்கிற ஒரு மண்டபத்துக்குள்ளார போகிறாங்க. நிறைய கூட்டம். உடனே அங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்தேகம், திடீர்னு இடி ஏதாச்சும் மண்டபத்து மேலே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னால் எல்லாருமே இறந்து போயிருமே அப்படின்னும் போது அதில் ஒரு நபர் சொல்கிறாரு, இங்கே கெட்டதை செஞ்ச நபர்கள் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இடி விழும், அதனால் வெளியில் ஒரு மரம் இருக்குது, எல்லாரும் போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வரலாம். அப்படி அந்த மரத்தை தொடும்போது அவன் கெட்டவனாக இருந்தானா கண்டிப்பாக இடி அங்கே விழும், அவர் மட்டும்தான் போவார், நம்மெல்லாம் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அந்த மரத்தை தொட்டுட்டு வராங்க. யாருக்கும் இதாகலை. கடைசியாக ஒரே ஒரு நபர் மட்டும் கடைசி ஆளாக இருக்கார். அவருக்கு உள்ளுக்குள்ளார ஒரு பயம், எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க, இடியே விழல, நம்ம போகும்போது இடி விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு பயத்தில் தயங்கி தயங்கி நிற்கிறாரு. அங்கே இருக்கிறவங்க எல்லாம் விடுவாங்களா? உடனே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க, நீ போய் அதை தொட்டுட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவரும் பயத்திலே போகிறாரு, அந்த மரத்தை தொடுறாரு. மிகப்பெரிய ஒரு மின்னலுடன் இடி விழுகுது. மரத்தை தொட்ட அந்த நபர் மேலே இல்லை, இந்த மண்டபத்து மேலே விழுந்து அந்த மண்டபத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? அவர் மட்டும்தான் நல்லவர் அப்படின்னு தெரியுது. அதே போல் நல்லவர்கள் எங்கிருந்தாலும் காப்பாற்றப்படுவாங்க அப்படின்றதும் இந்த கதை மூலிமா நாம் தெரிஞ்சிக்க முடியுது. அதனால் நமக்குள்ளே வரக்கூடிய இந்த பதட்டமான செயலையும் அல்லது ஒரு ஐயமான கேள்விகளையும் எதிராளிகள் அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துகிறாங்க. நம்மளுடைய வேண்டுதல் எம்டி அவர்கள் சீக்கிரமாக வரணும் அப்படின்னு இறைவனிடத்தில் வைங்க. அந்த நம்பிக்கையை முழுமையாக வைங்க, அரைகுறையாக வைக்காதீங்க. எந்த செயல் செஞ்சாலுமே நம்ம அந்த செயலில் முழுமையான ஈடுபாட்டோட செஞ்சால் மட்டும்தான் அதனுடைய வெற்றி நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா? அதனால் எந்த ஒரு மர்ம நபர்கள் சொல்கிறதாகட்டும் அல்லது எதிர்மறையான விமர்சனங்களை வந்தாலும் நீங்கள் பார்க்காதீங்க. நான் போடக்கூடிய இந்த வீடியோ கூட நீங்கள் பார்க்கணுன்னு கட்டாயமும் கிடையாது, அவசியமும் கிடையாது. நான் சொல்லக்கூடியது நம்மளுடைய புரிதலுக்காக தெரிஞ்சுக்கணும் நமது உறுப்பினர்கள் அப்படின்றதுக்காக மட்டுமே தவிர மற்றபடி நமது சேனலை வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்றதுல எந்த கட்டாயமும் கிடையாது. ஏன்னா நானும் myv three ads ஒரு உறுப்பினர். உங்களுக்குள்ளே என்ன கேள்விகள், என்ன இக்கட்டான சூழல்கள் இருக்குதோ அதே தான் எனக்குள்ளே இருக்குது. நீங்கள் தனித்தனியாக ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலாக இந்த வீடியோ மூலம் சொல்கிறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நாம் myv3ads join பண்ணியிருக்கிறோம். நம்மளுக்கு பணம் வந்தால் அங்கேருந்து தான் வரணும். அல்லது ஏதாவது ஒரு செய்தி myv3ads பற்றி அப்படின்னு சொன்னால் வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது, கோர்ட்டு தான் நம்மளுக்கு பதில் சொல்லணும். அது ஒரு ஆர்டராக தான் கட்டாயம் நம்மளுக்கு தெரிவிப்பாங்க. ஆல்ரெடி இருபத்தி எட்டாம் தேதியே எம்டி அவர்கள் போடப்பட்ட அந்த முன்ஜாமீனை ரத்து செய்யப்பட்டது ஒரு ஆர்டராக வந்திருக்குது. அதே மாதிரி இந்த சரணடைஞ்ச எம்டி அவர்களுடைய வழக்கிலும் கட்டாயம் கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்கிறது அப்படின்றத மட்டும்தான் நாம் நம்பணுமே தவிர வேறு யாரை சொல்கிறத நீங்கள் மனசில் ஏற்றிக்கிட்டு சங்கடப்படுற மாதிரி உங்கள் அப்லைனையோ டவுன்லைனையோ சேர்த்து விட்ட மாமா அக்கா மச்சான் யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க. ஆண்டவன் ஒருத்தர் கண்டிப்பாக துணை இருக்கிறார். அதை நீங்கள் எல்லாரும் எதிர்கொண்டு எம்டி அவர்களின் வருகைக்காக வெயிட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.